அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 84 7284 திருக்குறள் 877வது திருக்குறளையும் பகை திறம் அறிதல் என்ற அதிகாரத்தில் 7வது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழாவது திருக்குறள் பகைத்திறம் தெரிதல். நோவர்க்க நோவர்க்க நொந்தது அறியார், நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து என்று வள்ளுவர் பேசுகிறார். இந்த இடத்துல ரெண்டு செய்திகளை வள்ளுவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, நம்ம உதாரணம் சொல்றது மாதிரி ஒரு மிகப்பெரிய கருத்தை அங்கே முதல்ல சொல்லிடுறாரு. அந்த கருத்து என்ன அப்படின்னா, நோவர்க்க நொந்து போக வேண்டாம். ஏன் அப்படின்னா, முதல்ல நாம் அதாவது நம்ம வருத்தமா இருக்கோம், நம்ம நொந்து போயிருக்கோம், நமக்கு பிரச்சனை இருக்கிறது, நம்முடைய மனநிலை சரியில்லை என்பதை சொல்ல வேண்டாம். அப்படின்னா இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா நம்ம உரியவர் இடத்துல தானே சொல்லுவோம், நண்பர்கள் இடத்துல தானே சொல்லுவோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார், நீங்க சொல்லாதீங்க. யாரிடம் சொல்லாதீர்கள்? அதை இயல்பாகவே அறிந்து கொள்ள தெரியாதவர்களிடம் அதை சொல்லாதீர்கள். அது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும், இல்ல நாம ஒரு விஷயத்த நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு நம்ம சொல்லுவாங்க, உனக்கு இந்த செய்தி தெரியுமா? தெரியும், சொல்ல. உனக்கு ஏற்கனவே தெரியும்னா நான் சொல்லி புரிய, இனிமே என்ன புரிய போகுது? சரி, தெரியாது, தெரியாதவனுக்கு சொல்லி என்னத்தை புரிய வைக்க போகுது? அது மாதிரிதான் இங்க என்ன சொல்றார் வள்ளுவர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு நண்பன் இல்ல நம்ம நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் நம்ம மனசு விட்டு நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில வள்ளுவர் என்ன சொல்றார், நீ சொல்லாத.
நீ சொல்லவே சொல்லிடாத. ஏன் அப்படின்னா, அதாவது நான் நட்பு இதுல எல்லாம் பேசிட்டு வரும்போது வள்ளுவர் சொல்வார், அதாவது நம்மளுடைய மன உணர்வுகளை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களை காசு கொடுத்தாவது கூட வச்சுக்கோ, நண்பர்களாக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே செய்தியை தான் இங்க வேற வார்த்தையில சொல்றாரு. நீ சொல்லிடாத, உன்னுடைய பிரச்சனைகளை நீ சொல்லிவிடாதே, உன்னுடைய அதாவது அந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்து ரொம்ப நம்மளுடைய பலகீனமாக கூட இருக்கலாம், நம்மளுடைய அடுத்தவர்களுக்கு அது கேலி பொருளாக கூட இருக்கலாம். இப்ப இங்க கேட்டுட்டு அங்க, ஏன்னா உண்மையிலே நம்மை புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் சொல்லி விளக்க வேண்டியதில்லை, நம்மளுடைய வலி வேதனை அவர்களுக்கு புரியும். அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து அது நடந்து போவாங்க, இல்ல அதுக்கு வேண்டியதை அவர்களே செய்து விடுவார். அதாவது ஆனா நீ சொல்லாத அப்படின்றத இப்ப நம்மளுடைய அதாவது பாதிக்கப்பட்டவரின் பார்வையிலிருந்து பேசுகிறார். நோவர்க்க நொந்தது நொந்தது அறியாரு. நான் கஷ்டப்படுறேன்னு தெரியாதவங்களுக்கு ஏன்டா போய் சொல்ற, சொல்லாதடா. ஏன்னா வலி இருக்கும், வேதனை இருக்கும், யார்ட்டையாவது சொல்லி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவர் சொல்லாத. அதுபோல அதுபோல மேவர்க்க மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. அதாவது தெரியப்படுத்தாத, உன்னுடைய மென்மையை பகைவர்களுக்கு தெரியப்படுத்தாத. இந்த ரெண்டுமே ஒரே பொருள் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பகைவரிடத்தில் நம்மளுடைய அதாவது நம்மளுடைய பலகீனத்தை, நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய அறியாமையை, நம்மளுடைய மென்மை தன்மையை தயவு செய்து சொல்லிவிடாதே, தெரியப்படுத்தாத. அதாவது நம்மளுடைய என்ன சொல்றது, மென்மை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல, இந்த மென்மை சில நேரம் நம்மளோட உயிரை கொல்லக்கூடியதாகவே அமைஞ்சிடும். இந்த மென்மை நமக்கே சில நேரத்துல அதனை சொல்லாத, பகைவர்களுக்கு தெரியும்படி வைத்து விடாது. இது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றதுதான் முன்னாடி சொன்னாரு. அதை நண்பர்களுக்கு கூட தெரிய விடாதே. அதான் நோவர்க்க நொந்தது அறியா இருக்கு, நம்மளுடைய பிரச்சனை இருக்குன்றது சொல்லாத. இதுல நிறைய செய்திகளை நம்ம இங்க யோசிக்கலாம். பீஷ்மரை அதாவது பீஷ்மர் மட்டும் அதாவது ஒரு போருக்கு பின்னாடி அவர் உயிரோட இருந்தார், அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் அவர் கொல்லப்படவில்லை, அவர் தாக்கப்பட்டார், வீழ்த்தப்பட்டார்.
அப்படின்னா அவர் வீழ்த்தப்பட்டாரா அப்படின்னு பார்க்கும்போது யாருக்கும் அவரை வீழ்த்தக்கூடிய தகுதியோ திறமையோ அந்த பக்கம் இல்லை. கௌரவர் பக்கம் நிக்கிறாரு, அந்த பக்கம் இல்லை. அதாவது கிட்டத்தட்ட 3ல 5ல 3 பங்கு வீரர்கள், பாண்டவர்களுடைய வீரர்களை ஒரே நாள்ல அடிச்சு தள்ளிட்டாரு பீஷ்மர் மட்டுமே. உதாரணமாக 5 லட்சம் வீரர்கள் இருக்காங்கன்னா பீஷ்மர் ஒரே நாள்ல 3 லட்சம் வீரர்களை அடிச்சு கொன்னுட்டார். அவர் பாண்டவர்களை அந்த 5 பேரை மட்டும்தான் கொல்ல மாட்டேன்னு அவர் உறுதி அளிச்சிருந்தாரே தவிர மத்தவங்களை கொல்ல மாட்டேன்னு சொல்லல. இந்த நிலை நீடிச்சா அடுத்த நாள் போர்ல யாருமே இருக்க மாட்டாங்க பாண்டவர்கள் பக்கம். அப்பனா இந்த நிலையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது கண்ணன் வந்து நான் பீஷ்மரை அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது பீஷ்மர் சொல்றான், நீ பண்றது தப்பு, நீ எதற்காக வாழ்ந்தாயோ அது இத்தனை நாள் நீ வாழ்ந்ததே தப்பு, நீ எந்த கொள்கைக்காக இந்த சத்தியத்தை எல்லாம் வச்சிருந்தியோ அந்த சத்தியம் காக்கப்பட்டது. ஆனால் நீ எதற்காக இவங்களுடைய நல்லதுக்கு தானே இந்த சத்தியத்தை எடுத்த, ஆனா இவங்க நல்லா இல்லையே, பாண்டவர்களும் கௌரவர்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, நீ எதை காக்க நினைத்தாயோ அது அழிந்து விட்டது, ஆனால் நீ சத்தியத்தை மட்டுமே பிடித்துக் கொண்டிருக்கிறாய். அதாவது ஒரு பையில நான் பொருள்களை போட்டு நான் பொருள்களை தாங்கிட்டு போறதுக்கு தான் பைய பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது பொருள்கள் பத்திரமாக வந்து சேர வேண்டும் என்று நான் பையை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் பொருட்கள் அனைத்துமே விழுந்து விட்டது, நான் இன்னும் பையை மட்டுமே பிடித்துக் கொண்டிருக்கிறேன். அதை நீ சத்தியத்தை மட்டும்தான் பிடிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் எதற்காக அந்த சத்தியம் உருவாக்கப்பட்டதோ அது இங்கே நடக்கலையே. அப்படின்னா நீ வாழ்ந்தது வீண். நீ இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நான் சத்தியத்தை கடைபிடிச்சேன், நான் இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்றியே, எதுக்குடா இப்படி இருந்த? உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போச்சு, உன் சத்தியத்துக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கண்ணன் சொல்ல அவரு வந்து இறப்புக்கு தயாராயிரு. அப்படின்னா இன்னுமே நம்ம இருந்து இதை பண்ணக்கூடாதுன்னு அவரே சொல்றார். அவருடைய மரணம் எப்படி, அதாவது எந்த அவருடைய சூட்சமத்தை அவர் சொன்னார், ஒரு பெண் முன்னாடி வந்தா நான் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பெண் முன்னாடி வந்தா நான் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன். ஆனா திருதராஷ்டிரன் பாண்டுவோட அப்பா இருக்கார் இல்லையா, அந்த அப்பாக்கு திருமணம், அங்க அப்பாக்கு 2 பேர் இருந்தாங்க. அவங்க திருமணம் செய்வதற்காக நான் போய் ஒரு அரசனுடைய புதல்வி, அவங்க சுயம்வரம் வைத்திருந்தாங்க 3 பேர்த்துக்கு, 3 பேரையும் தூக்கிட்டு வந்தேன். ஆனா அதுல ஒரு பொண்ணு ஏற்கனவே இன்னொருத்தனை காதலிச்சதால அவன் வரும்போது அவன் வந்தான், அவன் சண்டை போட்டு ஜெயிச்சு தூக்கிட்டு வந்தேன். ஆனா இங்க வந்து சொல்லிடுச்சு அந்த பொண்ணு, அம்பை என்ன சொல்லிடுச்சுன்னா, நான் இன்னொருவரை காதலிக்கிறேன்னு சொல்ல, ஐயோ காதலிக்கக்கூடிய ஒரு பொண்ணை இங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றதுனால திருப்பி கொண்டு போய் விட போனேன். ஆனால் காதலன் என்னிடம் தோற்ற காரணத்தால் தோற்ற பொருளை நான் மீண்டும் எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி அம்பை, நீங்களாவது திருமணம் என்னை வெற்றி பெற்று நீங்களாவது என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கன்னு கேட்க, நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், பண்ண முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் அந்த பெண் உன்னுடைய மரணத்திற்கு நானே காரணமாவேன் அப்படின்னு அது தற்கொலை பண்ணிக்கிச்சு. அந்த பெண் இப்ப ஒரு சிகண்டியாக பிறந்திருக்கிறது. இப்ப அந்த பெண் எனக்கு அந்த அந்த இப்ப ஆணாக இருந்தாலும் அது என் முன்னால் வந்தால் அது எனக்கு பெண்ணாகவே தெரியும். அவனை கூட்டு வந்து நீ நிப்பாட்டு, நான் வந்து என்ன பண்ணு, என்னால ஆயுதம் எடுக்க முடியாதுன்ற அந்த பலகீனத்தை, அந்த மென்மைத்தன்மையை தன்னுடைய எதிரிகளிடம் பீஷ்மர் சொல்லிவிட்டார். அதாவது பீஷ்மர் ஆயுதம் கையில இருக்கும்போது தாக்கப்படவில்லை, பீஷ்மர் ஆயுதம் செலுத்துவதை நிறுத்திய போதுதான் அவர் தாக்கப்பட்டார். நம்ம கர்ணனை பத்தி பேசுறோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு பாவப்பட்ட ஒரு ஜென்மம் தான் பீஷ்மர். அதை விட பாவப்பட்ட ஜென்மம். சரி, அதைத்தான் இங்க சொல்றார். பகைவர்கிட்ட உன்னுடைய மென்மைத்தன்மை, உன்னுடைய சூட்சுமத்தை, உன்னுடைய பலகீனத்தை சொல்லிவிடாது, பகைவர் அறியும்படி சொல்லிவிடாதே. நீ அதாவது இதே விஷயம்தான் எங்க நடக்குது, பெரிய புராணத்துல நீங்க வந்து மெய்ப்பொருள் நாயனார், மெய்ப்பொருள் நாயனாரை அந்த முத்தநாதனால் தோக்கடிக்க முடியல. போர் புரிஞ்சு வரான், பல முறை வரான், ஒன்னும் பண்ண முடியல. சரி, அவனை எப்படியாவது நான் கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இவருடைய பலகீனம் என்ன அப்படின்னு பார்க்கறான். அதாவது இவருடைய மென்மைத்தன்மை என்ன அப்படின்றத பார்க்கும்போது இவர் சிவனடியார்களை எந்த சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்வார். சிவனடியார்களை, சிவனடியார் வேடத்துல யார் இருந்தாலுமே இவர் மதிப்பார். சிவனடியார் வேடத்துல வந்து குத்தியும் செஞ்சிட்டான். குத்துன உடனே இவன் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல. அப்போதும் அந்த மனிதன் என்ன சொன்னான், நான் அதாவது உயிரை புடிச்சுக்கிட்டு நிக்கிறான். அவனை தாக்க வந்த தன்னுடைய பணியாட்களை கூட நிப்பாட்டிட்டு, மெய்க்காவலரை கூட தடுத்து நிப்பாட்டிட்டு சிவனடியார் வேடத்தில் இருக்கிறான். கொண்டு போய் பத்திரமா ஊர் எல்லையில விட்டுட்டு வா, நாட்டோட எல்லையில விட்டுட்டு வா, வந்து சொன்னதுக்கு அப்புறம் உயிர் போய் பத்திரமா போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உயிர் போகுது. யாருக்கு? முத்தநாதன். அதாவது முத்தநாதன் வீழ்ந்ததுக்கு காரணம் அவன் கொண்ட கொள்கை. அந்த கொள்கை இருக்குல்ல, அதை தெரிய விடாத, அந்த செய்திகளை நீ தெரிய விடாது. இப்ப நீங்க இதை நீங்க திரும்ப பெரிய புராணத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு உளவியல் ஒரு தந்திர நூலாக கூட நீங்க பார்க்கலாம். எதிரிகள் எதிரியோட தன்மையை புரிந்து கொண்டு அவர்களை தாக்க வந்து அவர்களை கொன்று விடுவார், வென்று விடுவார்கள். ஆனா நம்மளுடைய ஆன்மீகம் என்ன சொல்லுது, அதை வெற்றியாக கொள்ளவில்லை. ஆனா எதிரிகளுக்கு அது வெற்றி தானே. ஒருத்தன் என்ன சொல்றது, வில் வீரன் வில் வீட்டுக்கு வாடா வாடா வாலிட்ட போய் சுக்ரீவன் போர் வீரர் மாதிரி வாடா வாடா நிக்க, ஒருவன் இத்தனை நாள் தோத்துட்டு போனவன் இன்னைக்கு வந்திருக்கானே என்னன்னு சொல்லி அவனும் எடுத்துட்டு வரான். அவன் தடுப்பு கேடயத்தை வச்சு தடுத்துக்கிட்டு முகத்தை மறைச்சுக்கிட்டே வரான்.
சரியான நேரம் வாளை வந்து எடுக்கும்போது கேடயத்தை எடுத்துட்டான். அப்பதான் தெரியுது அவன் திருநீரை பூசி இருக்கிறான். இவன் சிவனடியார்களை, சிவனை வழிபடுபவர்களை தாக்குவதில்லை என்ற கொள்கையில இருக்கான். இப்ப அவன் வாளை எடுத்துட்டு இவன் நெஞ்சுக்கு அழுத்தும் போது இவன் தடுத்திருக்கலாம், அவனை வீழ்த்தி இருக்கலாம், அவன் கழுத்தை கூட வெட்டி இருக்கலாம். ஆனால் வெற்றி தனதாக இருக்கக்கூடிய சூழலிலும் தான் கொண்ட கொள்கையிலிருந்து மாறாமல் இறந்து போனான். அப்ப இங்க யார் வெற்றி பெற்றது? எதிரி நினைச்சதை செஞ்சிட்டான்ல. அப்பனா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இதுதான் ஐயா காரணம். பகைவருக்கு உன்னுடைய மென்மைத்தன்மையை தெரியும்படி விடாதே. இவன் இந்த வகையில பலகீனமானவன். இவன் பையனை பத்தி பேசினா பலகீனம் ஆயிடுவான், இவன் பொண்ணை பத்தி பேசினா பலகீனம் ஆயிடுவான், இவனுடைய சுற்றங்களை பற்றி பேசினா இவன் நல்லவன் நினைச்சுக்குவான். அப்பனா இந்த மாதிரியான செய்த செயல்லாம் இருக்கு. சில நீதிமன்றங்கள்ல வழக்கறிஞர்கள் நடுவருடைய வீக்னஸ் என்னன்னு பார்ப்பான். நடுவர் பகவத்கீதையை நல்லா பேசினா பேசுவாரு. அப்பனா பகவத்கீதையை பேசிட்டா இவருக்கு பிடிச்சு போய் நம்ம நினைக்கக்கூடிய தீர்ப்பை வழங்கிடுவான்னு பகவத்கீதை, அதாவது அதுல பேசும்போது பகவத்கீதையே ஊடு ஊடா வச்சு பேசுறது. கிருஷ்ணன் இப்படி பேசினார். சிலருக்கு ராமாயணம் பேசினா பிடிக்கும்னா ராமாயணத்தை பத்தி பேசுவது. அப்ப நான் அந்த தன்மையை நீ அறிய விடாது. இப்ப எனக்கு வந்து சிவனை பிடிக்கும், எனக்கு முருகனை பிடிக்கும்னா முருகன் என்ன செய்த, முருகனை பத்தி நான் புகழ்ந்து பேசினா என்னை அவர் சிறப்பாக நினைப்பார். It's marketing strategy. அதை வந்து நமக்கு ஆபத்தாயிடும் அப்படின்றத வள்ளுவர் சொல்கிறார். மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. இப்படியே இந்த சைடு போகலாம். சரி, முதல்ல சொன்னாரே நோவர்க்க நொந்தது அறியார், என்னுடைய பிரச்சனைகளை அறியாதவருக்கு நீ சொல்லாத அப்படின்னு சொன்னாரு. இப்ப இதே கீழே சொன்னதே எடுத்துக்கலாம். பகைவருக்கு மட்டுமல்ல நண்பர்களுக்கு கூட சொல்லாது. வேல்பாரி வீழ்ந்த கதை தெரியுமா? வேல்பாரியோட வீக்னஸ் என்னன்னு பாரி சொல்லல. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வேல்பாரியோட பலகீனம் என்ன, அவனுடைய மென்மை தன்மை என்ன என்று பாரி எந்த இடத்திலையும் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய உயிர் தோழனாக இருந்த கபிலர் சொல்லிவிட்டார். பாரியை புகழ்வதாக நினைத்து, பாரியை போற்றுவதாக நினைத்து சொல்லிட்டாரு மூவேந்தர்களிடம், அவனை நீங்க பகையெடுத்து போறீங்களே, அவனை அன்பு பாராட்டுங்கடா, அவன் அன்புக்கு அடிமையாயிடுவான்டா, அவன் கலைக்கு அடிமை, பாணர்களுக்கு அடிமையாயிடுவான், இந்த மாதிரி அவனை எதிர்த்து நின்னா நீ ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவனை புகழ்வதாக நினைத்து ஒரு இடத்துல அவனுடைய மென்மைத்தன்மையை சொல்லிடுவார்.
அதுதான் அவனுக்கு விதியாக வந்து நிற்கிறது. போர் புரிந்து வெல்ல முடியாத பாரியை சதி செய்து பான ரூபத்தில் வந்து பாட்டு பாடுறவங்க வடிவத்துல வந்து கொன்று விட்டார்கள். யோசிச்சு பார்க்கணும். அப்ப நான் யாருடைய அப்ப நான் ஒரு நண்பருக்கு கூட இந்த விஷயம் செஞ்சுட்டோம். அதாவது கீழே இருக்கக்கூடிய செய்தியை நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறோம். யாருக்கும் நண்பருக்கு கூட நம்மளுடைய பலகீனம் தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க கெடுதல் செய்வாங்கன்னு நம்ம சொல்லல, ஆனால் அந்த கெடுதல் அவங்க வாய் தவறி கூட வந்து விடலாம். நோவருக்க நொந்தது. இப்ப நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். எனக்கு என்ன பண்ண, அதாவது இப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு முன்னாடி ஒரு 20-25 வருஷத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தங்க, அவங்க பேசும்போது என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நான் சொல்றது உங்களுக்கு புரியுமா புரியலையான்னு தெரியல, இது என்னுடைய பிரச்சனை, நீங்க சிரிக்க கூட செய்யலாம், உங்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாதது, ஆனா எனக்கு அது ரொம்ப முக்கியமானது, அது நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி சில செய்தியை பேசுவாங்க. ஆனா கேட்கும்போது நமக்கு அவ்வளவு பிரச்சனையில இருக்காங்க போல இருக்கு, இவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா ஒரே ஒரு விஷயம், அவங்க சொன்ன விஷயம் அதுதான். ஏன்னா சில பேருக்கு அவங்க அடுத்தவருடைய உணர்வுகளை அடுத்தவர்களுடைய வலியை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இல்லாத காரணத்தால் சில பேருடைய ஒரு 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 அதட்டு சிரிப்பு கூட அடுத்தவங்களை காயப்படுத்திடும். ஒண்ணும் இல்லை, இங்க வீட்டுல இருந்து 2 வீடு தள்ளி ஒருத்தர் அப்ப கிட்டத்தட்ட 23 வயசு, அப்ப 23 30 28 வயசு இருக்கும். அவரும் இந்த தெருவுல இன்னொருத்தர், 2 பேரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் தன்னுடைய மனசு கஷ்டமா இருந்துச்சு, குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தன் நண்பர்கிட்ட சொல்றாரு, என்ன சாகலான்னு இருக்கேன்டா, நான் செத்துடலான்னு இருக்கேன், எனக்கு பிடிக்கல இந்த வாழ்க்கை நான் அவன் சொல்லிட்டேன். அவரு ஏதோ விளையாட்டு பேசுறான்னு சொல்லி விட்டாச்சு. திரும்ப 2 நாள் கழிச்சு குடிக்காம இருக்கும்போதும் அதே வார்த்தையை பேசியிருக்காரு. ஏ நான் சாக போறேன்டா, அவ போடா பைத்தியக்கார பயலேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். 3வது நாள் செத்துட்டார். அதாவது தன்னுடைய பிரச்சனையை பத்தி பேசிட்டாங்க. இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லல, ஆனால் அந்த முடிவை பேசுறாங்க. அந்த நண்பர் உண்மையிலேயே ஐயோ வருத்தமா இருக்கான், இவனுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும், உட்கார வச்சு பேசலாம், என்னடா பிரச்சனை அப்படின்னு அதட்டி கேட்டிருந்தா கூட நடந்திருக்கும். ஆனா அது நடக்கல. சில நேரங்கள்ல நம்ம அதாவது உண்மையான நண்பர்கள், உண்மையான ஆத்ம நண்பர்கள்ட்ட இதை பேசலாம், தப்பு கிடையாது. ஆனா அவங்களுக்கு தான் அது புரியலையே, அவங்களுக்குத்தான் அந்த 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 என்ன சொல்றது உணர்வுகள். இப்ப இவனுக்கு பசிச்சிருக்கா, இவனுக்கு அதாவது நம்ம சொல்லுவோம்ல, ஒரு அம்மாவுக்கு தெரியும் பையனுக்கு பசி, குழந்தைகளுக்கு பசிச்சிருக்கா இல்லையா, அந்த கண்ணை பார்த்தே கண்டுபிடிக்க முடியும். ஆனா ஏதோ ஒரு வேலையில போய்கிட்டே ஏதோ ஒரு வேகத்துல போய்கிட்டு இருக்கிறவர்களுக்கு அந்த குழந்தைகள் இல்லை, பக்கத்துல இருக்கவங்களுடைய உணர்வுகள் கூட புரிய முடியல, நல்ல நண்பர்களுடைய உணர்வுகள் கூட புரிய முடியலன்னா நம்ம எடுத்து சொன்னா மட்டும் புரிஞ்சிருமா?
அப்படின்னா சொல்லி உங்களுடைய, ஏன்னா நம்ம ஒரு உணர்வுகளை சொல்றோம் அப்படின்னா அதை அவங்க அதாவது எதுவுமே செய்ய வேண்டாம், உள் வாங்கினா போதும். ஆனா அதை காது கொடுத்து கூட கேட்காம அவங்க உதாசீனப்படுத்திட்டாங்கன்னு தெரிஞ்சா அந்த உணர்வுகள் ரொம்ப காயப்பட்டுரும். அது அந்த நட்பு அந்த உறவை கெடுத்து விடும். அதனால சொல்றாரு, நீ சொல்லாத, எதிர்பார்க்காது. நோவர்க்க நொந்தது அறியா இருக்கு, நான் நொந்திருக்கேன், எனக்கு கஷ்டமா இருக்கு, மனசு வலிக்குது அப்படின்ற அந்த சூழ்நிலையில அதை நீ சொல்லாத யாருக்கு உன்ன, அதாவது அறியா இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். நீ சொல்லாமலேயே அறியக்கூடியவர்களுக்கு நீ சொல்லாத. அதுபோல பகைவர்களுக்கு உன்னுடைய மென்மை தன்மையை, உன்னுடைய பலகீனத்தை, உன்னுடைய பிரச்சனைகளையும் அறிய விடாது. அது பகைவர், இப்ப பகைவர் ஒருத்தன் இருக்கான், இவன் அடிக்கலாம் அடிக்கலாம்னு பாத்துட்டு இருக்கான், இவன் அடிக்க முடியல, இவன் பெரிய இதுல இருக்கான். ஆனா இவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனே வந்து அடிப்பான்ல. ஏன்னா அவன் அந்த பிரச்சனையை சமாளிப்பானா, இந்த பிரச்சனையை சமாளிப்பானா? அப்ப நான் அது நம்ம தெரிய விடக்கூடாது என்பதை வள்ளுவர் சொல்கிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான திருக்குறள். எல்லாமே முக்கியம்தான், ஆனா உணர்வுகளின் அடிப்படையில் ரொம்ப முக்கியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்ம ஐயா வந்துட்டாங்க. நம்ம கோகுல் ஐயா அவர்களை கருத்து உரை வழங்க அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் அம்மா மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்திருந்து கருத்துரை நல்குவதற்கும் கருத்துரை கேட்ட பெரியவர் அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் இணைய இருக்கின்ற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் இந்த அதிகாரத்திலே வள்ளுவனார் தக்க முறையில் எடுத்துச் சொல்லுகிறார். யாருக்கு எப்படி புரியணும் அப்படிங்கிற அடிப்படையில சொல்றார். தன்னுடைய இந்த திருக்குறளை பார்த்துருவோம். 877, நோவர்க்க நொந்தது அறியாருக்கு, நோவர்க்க நொந்தது அறியாருக்கு, மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. அதாவது தன்னுடைய வருத்தத்தை அறியாத ஒருவரிடம் அந்த வருத்தத்தை சொல்லாது இருக்க வேண்டும். தன்னுடைய வருத்தத்தை அறியாத ஒருவரிடம் சொல்லாது இருக்க வேண்டும். சரி, ஒன்று. மற்றொன்று, அவ்வாறே தன் வலிமையின் குறைவை பகைவரிடம் காட்டாதிருத்தல் வேண்டும். ரெண்டு செய்தி பதிவு பண்றாங்க. ஒன்று வருத்தத்தை சொல்லாது இருக்க வேண்டும். இப்போ மருத்துவமனையில போய் ஒருத்தர் நோயாளியை பார்க்க போற போது, இதே மருத்துவமனையில தான் நான் இருந்தேன், இதுக்கு பக்கத்து பெட்ல தான் நான் இருந்தேன், எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, போச்சு, அங்கே போகவே வேண்டியதில்லை. ஆனா போனதுக்கான பயனும் இல்லை. அதுக்கடுத்து நான் என்னென்ன பாடுபட்டேன் தெரியுமா, எவ்வளவு பணம் செலவழிச்சேன்னு தெரியுமா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. போனா நீங்க நலமா இருக்கீங்களா, உங்களுக்கு இங்க நலம் ஆயிரும், மருத்துவமனைக்கு வந்துட்டீங்கல்ல, தக்க மருத்துவ மருந்து கொடுத்து உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. செய்தி ஒண்ணு. அடுத்தது, தன் வலிமையின் குறைவை பகைவரிடம் கூறக்கூடாது. நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லைங்க, யாராவது சத்தம் போட்டு பேசுனா நான் அமைதியா ஓடி ஒதுங்கி போய் வீட்டுக்குள்ள உட்காந்துக்குவேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. சொன்னோம்னா என்ன ஆகும்? நம்மளை வந்து எதிரி வந்து எளிமையாக கைப்பற்றிக் கொள்வார், கைப்பற்றிக் கொள்வார். இவனை ஓங்கி அடிச்சோம்னா பேசாம உட்காந்துருவான்டா, அவன் இடத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவான். அப்ப பகைவரை நாம் எவ்வாறு பகைவருடைய திறம் தெரிதல், அவருடைய நிலையை தெரிந்து கொண்டு நம்முடைய செயல்பாட்டை நாம் உட்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த திருக்குறள்ல வள்ளுவனார் எடுத்து சொல்லுகிறார். அதற்கு நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்கள் பல்வேறு சான்றுகளையும் காட்டியிருக்கார். தன்னுடைய தாய்க்கு குழந்தையினுடைய நிலை என்ன என்பதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். நடக்கிற போதே ஒரு கால் சாட்சி நடந்தாக்க என்னடா கீழே விழுந்துட்டியா அப்படின்னு எடுத்ததும் கேட்பாங்க. அதே மாதிரி முகத்தை பார்த்தப்ப திருப்பி அவங்க சொல்லிடுவாங்க, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல எதுவும் பிரச்சனையா, ஏன் நீ இப்படி முகம் மாறி இருக்கு, கண் கலங்கி இருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இயல்பா இருக்கக்கூடியது சோர்ந்து போய் வந்தா, ஏப்பா மதியம் சாப்பிடலையா, நீ தான் பள்ளிக்கூடத்துல சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னியா, அதனாலதானே நான் கொடுக்காம உணவு கொடுக்காம இருந்தேன், நீ அதை சாப்பிடலையா நீ, அதனாலதான் நீ இப்படி இருக்க, உண்மைதானே, சரி வா வா, இந்த எனக்குன்னு கொஞ்சோண்டு வச்சிருக்கேன், நீ முதல்ல இதை சாப்பிடு, அப்புறம் மறுபடியும் உனக்கு நான் அம்மா ஆக்கி தர்றேன், நைட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு பாருங்க. தாய் உள்ளது வித்தியாசம், மற்றவங்களுக்கு அந்த எளிமையா கண்டுபிடிக்க முடியாது. ஆகையில இப்பேற்பட்ட நல்ல சிந்தனைகளை தெரிவித்த நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பிலிருந்து தற்சமயம் கருத்து வழங்கிய நம்முடைய கருத்து களஞ்சியம் வாழும் வரலாறு மதிப்பிற்குரிய கோபாலையா அவர்கள், அடுத்த நிகழ்விற்காக இணைந்திருக்கக்கூடிய தம்பி சேது மாதவன் மற்றும் கௌசல்யா அவர்களுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்பான ஒரு திருக்குறள். அதாவது நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க, நிறைய இலக்கிய உதாரணங்கள். அது மட்டும் இல்ல, ஒரு எளிமையான ஒரு உதாரணம் சொன்னீங்க. அதாவது பையில வந்து நிறைய பொருட்களை எடுத்துட்டு போறோம், கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கடமை, பைய ஓட்டடா எல்லாம் விழுந்துருச்சு, பைய மட்டும் வச்சு என்ன செய்ய போறேன்னு இப்படி ஒரு உதாரணம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா பீஷ்மருக்கு நீங்க எடுத்துக்கொண்ட உதாரணம் ரொம்ப சிறப்பு. அங்கதான் அவர் வந்து சொல்றாரு, இப்படி ஒரு பெண் வந்து முன்னாடி நின்னா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால சிக்கண்டிய கூட்டு வர சொல்லி இவரே கொடுக்குறாரு. அவரை வீழ்த்துறதுக்கு வேற வழியே கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி 3 பங்கு வந்து ஏற்கனவே முடிச்சாச்சு ஒரே நாள்ல. அப்ப இவரு அடுத்த நாள் களம் கண்டாருன்னா முடிஞ்சது. அதனாலதான் அந்த இடத்துல அந்த விஷயத்த போய் கிருஷ்ணர் அவரு எல்லா வேலையும் பார்த்திருக்காரு லீலைகள். அது ஒரு பக்கம். ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. நண்பர்களிடம் எதுக்காக சொல்லக்கூடாதுன்னா 2 விஷயம் அழகாக வள்ளுவம் சொல்லியிருக்கு. அது உனக்கு ஒரு ஆபத்தான நேரத்திலேயோ ஒரு துன்பமான காலத்திலேயோ உன்னுடைய பகைவர்களுக்கு அவங்க வேணும்னு சொல்ல மாட்டாங்க, தெரியாம சொல்லிடுவாங்க. அதுக்குதான் அந்த பாரி விஷயம் பத்தி அழகா சொன்னீங்க. கபிலர் அவரை புகழ்ந்து பேசுவதாக எண்ணி அவரே மாட்டி விட்டுறாரு. இதுவே நம்ம வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். ஏ நான் வேணும்னு சொல்லப்பா, நான் சும்மாதான் ஒருத்தர் சும்மாதான் பேசிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் போட்டு விட்டுருவாங்க நம்மள. அதை அவங்க வேணும்னு செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப நீ உன்கிட்ட சொல்லாமையே இருந்திருக்கலாம், நானு நல்லவன் நம்பி சொன்னடா அந்த மாதிரி நம்ம உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். இது இப்பவும் நடந்துட்டு இருக்கு வாழ்க்கையில. நம்ம அதனால அளவுக்கு அதிகமாக எதையுமே யாரிடமே பகிர்வது நமக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறத எப்பா வள்ளுவம் அன்னைக்கே சொல்லியிருக்குது. இது ஒரு பக்கம். பகைவரிடம் காட்டிரவே காட்டிராத அப்படின்னு. ஏன்னா ஐயா கூட சொன்னாங்க, இவன்கிட்ட எது சொன்னாலும் நம்ம எதிர்த்து பேச மாட்டான், அவனை ஈஸியா அடிச்சிடலாம் அப்படின்னு. எல்லாத்தையும் நம்மளை பத்தின வீக்னஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க ஏற்கனவே. குறிப்பா அவங்களுக்கு தெரியற மாதிரி நம்ம நடந்திருக்க கூடாது. நம்ம சொல்லுவோம்ல, பயம் இருந்தாலும் காட்டிக்காத, தைரியமா பேசு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க பெரியவங்க எல்லாம் சில நேரங்கள்ல சில விஷயங்களுக்காக. அது மாதிரி பகைவரிடமும் காட்டி விடாதே, உன்னுடைய நண்பரிடமும் காட்டி விடாதேன்னு ரொம்ப அற்புதமான திருக்குறள். இதெல்லாம் ஆட்டோல எழுதி வைக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. எழுதி வைக்கணும்னு தான் நினைக்கிறேன், நான் ஆட்டோ இல்லை என்ற ஒரு வருத்தம் தான். நன்றி என்று சொல்லி அடுத்தது
தமிழால் இணைவோம் ஆட்டோ விட்டுடலாம்.
நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும்
மனதுல உறுதிப்படுத்தினோம்னாலே போதுமானது. நேற்று சர்வர் சுந்தரம் திரைப்படம் பார்த்தேன். அதுல நாகேஷ் வந்து 5 பைசா தான் வச்சிருப்பாரு. சட்டப்பை ஓட்டையா இருக்கும். அந்த 5 பைசா முதல்ல உள்ள போட்டோன்னு கீழே விழுந்துரும், கொஞ்சம் தள்ளி போய் விழுகும். இப்படி 3 இடத்துல விழுந்து விழுந்து ஒரே 5 பைசா தான் 20 பைசா இப்ப கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட போயிடுவாரு. சாப்பாடு என்ன அப்படின்னு கேட்டா 16 பைசா தான் சாப்பாடு. அப்ப அந்த காலத்து நிலையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனா கையில சாப்பிட்டதுக்கு பின்னாடி பில்லு கொடுப்பாங்க. அந்த கையில பைக்குள்ள பார்த்தா காசு இல்லை. ஏற்கனவே அங்கே ஒருத்தர் காசு இல்லாம சாப்பிட்டதுனால அவருக்கு வந்து தண்ணி இறைக்கணும், 120 வாளி தண்ணி இறைக்கணும் அப்படின்னு ஒரு தண்டனை கொடுத்துருப்பாங்க. இவர் அதே மாதிரி எல்லாமே இல்லை இல்லை போ சர்வர் வேலை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இந்த நிலைமை, நாட்டு நிலைமையை படம் பிடித்து காட்டினதுல சர்வசுந்தரம் திரைப்படம் முன்னிலையில் இருக்கிறது என்று எனக்கு மனதில் படுகிறது. நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றி, மகிழ்ச்சிங்க. அடுத்து வேற யாராவது கேட்டு இருந்து கருத்து சொல்லணும்னா சொல்லலாம், இல்லை நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். Tongue, tongue, tongue. நல்லது, மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.